குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏன் முக்கியமா துலாம் ராசியை பத்தி சொல்ற அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நெகட்டிவாக தான் போயிட்டு இருந்தது இதுவரை. நிறைய கஷ்டங்கள், நிறைய கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், இப்படியெல்லாம் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து வந்தது. அதையெல்லாம் போக்கி ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு தருணத்தை இப்பொழுது ஏற்பட போகிறது. எப்பொழுது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு? தீவிரமாக யோசித்து எந்த விஷயத்தையும் கச்சிதமாக செய்யும் துலாம் ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் நினைத்த பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் அனைத்து எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும் தான், இல்லைன்னு சொல்லல, வாய்ப்பு அதிகம்தான். தடுமாறி கொண்டிருந்த நீங்கள் இனி சரியான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பத்தாவது வீட்டில் குரு பகவான் வருவார். சாரி, ஒன்பதாவது வீட்டில் ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் வருவார். இதனால் உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் குரு வரும்போது சகல பாக்கியங்களும் கிடைக்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். குடும்பத்தில் நடந்த கா சில குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சில பேருக்கு தள்ளி போன திருமணங்கள்லாம் நடைபெறும். ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளணும். அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் செய்யணும். கணவன் மனைவிக்கு நெருக்கம் அதிகரிக்கும். கடன்களை முடிக்கும் யோகம் வந்து சேரும். இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பிறக்கும் யோகமும் உண்டாகும். இரண்டாவது என்னன்னா, உடல் நலனில் எச்சரிக்கை தேவை. எப்படி, என்ன பிரச்சனை வரும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, மூட்டு வலி, வயிறு கோளாறு, நெஞ்சு எரிச்சல் போன்ற பிரச்சனைகள், தொந்தரவுகள் வருவதாக இருக்கும். பெரிய அளவில் பிரச்சனை வராது. அதாவது உணவு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். எண்ணெய் பொருள் ரொம்ப சாப்பிடக்கூடாது, ஹோட்டல் பொருளை ரொம்ப சாப்பிடக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் உடல் நலம் நன்றாக இருக்கும். வீண் செலவுகளை குரு பகவான் கொடுக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் அதற்கு ஏற்ப நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அடுத்தது, உத்தியோகத்தில் உறுதியற்ற நிலைகள் இருக்கலாம். ஆனால் உங்களிடம் திறமை இருப்பதால் நீங்கள் கலக்கமடைய வேண்டாம். தாய் உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. பெரிய பாதிப்பு இருக்காது, கவலைப்பட வேண்டாம். அதே போல் அடிக்கடி செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதே போல ராகு பகவானால் சில நன்மைகளும், அதனால நீங்க ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். முன்கோபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த முன்கோபத்தை தவிர்த்துருங்க. அந்த முன்கோபத்தால் ஏமாற்றங்கள் வந்து செல்லும். கார்த்திகை மாதங்களில் உங்களின் புதிய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். இழுபறியான பல வேலைகளை அதிக அதிரடியாக முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல இடத்தில் வரன் அமைய வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் மற்றவர்களின் அறிவுரையை ஏற்க வேண்டாம். உங்களுடைய சுய சிந்தனையோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே போல முன்கோபம் கொஞ்சம் முன்கோபம் காட்டாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். உங்களை பற்றி யாரெல்லாம் குறை சொன்னார்களோ அவர்களையெல்லாம் ஒதுங்கி செல்லக்கூடிய ஒரு தருணம். அவர்கள் முன் ஜெயித்து காட்டுவீங்க. உங்கள் திறமையை கண்டு வேலை செய்பவர்கள், ஒரு ஒரு கன்சர்ட்ல வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் உங்கள் திறமைகள் கண்டு மேலதிகாரிகளுக்கு ஒரு வியக்கத்தக்க ஒரு தருணத்தை ஏற்படுத்தும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமையும் போது எதிர்பார்த்த பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் வந்து சேரும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். எந்த ஒரு வேலையும் பரபரப்பாக செய்து முடிப்பீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது என்றால் அது கடைசியாக சொல்கிறேன், அந்த வழிபாடு என்ன அப்படின்னு. அதே போல் கடன் பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். சிறப்பான காலகட்டம். ஆனால் சின்ன சின்ன அவமானங்கள் வந்தாலும் தடைகளை தகர்த்தெறிந்து உங்கள் பாதையில் முன்னேறி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் உங்கள் மீதான மதிப்பு உயரும். அதே போல ஒரு சில விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, முன்கோபம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். சொத்து வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் ஆசியால் பிரபலங்கள் தொழிலதிபர்கள் அறிமுகம் கிடைக்கும். அதே போல் அவர்கள் விஷயத்திலும் ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். அவர்கள் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் உங்கள் ராசிக்கு ராகு பகவான் ஆறாம் வீட்டில் அமரும்போது நீண்ட காலமாக போகாமல் இருந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் புதிய யுக்தியை புகுத்தி வெற்றியை காண்பீர்கள். புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் நல்லதே நடந்தே தீரும். கார்த்திகை மாதத்தில் புதிய ஒப்பந்தங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. அதே போல மேல் அதிகாரிகள் மிக பெரிய அளவில் உதவுவார்கள். மேல் அதிகாரிகள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகி நன்மை நடக்கும். அதே போல ஒரு சில விஷயங்கள், சலுகைகள், இழந்த சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வேலையை விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் வந்து சேரும்.
அதே போல தொல்லைகள் அனைத்தும் நீங்க போகும் அருமையான காலகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைய வாய்ப்பு உள்ளது. அதே போல யாருக்கும் வாக்கு கொடுப்பதை மட்டும் தவிர்த்து விடுங்கள், அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எதிரிகளை உங்களை கண்டு ஓடி ஒளிய வாய்ப்பு உள்ளது. இந்த அதிர்ஷ்டம் தொட்டது துலங்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது. துலாம் ராசி நேயர்களே, தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல ரெண்டு விஷயம், வாக்கு கொடுக்காதீங்க, பண விஷயத்துல கவனமா இருங்க. துலாம் ராசி நேயர்களே, ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு தன்மை வந்திருக்கு. கோபத்தை மட்டும் தள்ளி வச்சிருங்க, இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.